கிறிஸ்துவுக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட இயேசுவின் நாமத்துல இந்த காலை கதிர் நிகழ்ச்சி வாயிலாக உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு கிருபையான ஒரு காரியங்களை தந்து கொண்டிருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக நாம் ஜீவனம் பண்ண தேவன் கிருபை செய்வாராக. இந்த நாளில் நமக்கு வருகிற செய்தி வாக்குத்தத்தம் எங்கன்னு சொன்னா, மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 44வது வசனம். உங்களில் எவனாகிலும் முதன்மையான இருக்க விரும்பினால் அவன் எல்லோருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க கடவன் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா, இங்க ஒரு செய்தி, அது ஒரு பெரிய குளிர்காலம், கடும் குளிரா இருக்குது. ஜெர்மன் நாட்டுல என்ன செய்யுது, பெரும் பனி பெய்து வந்து கொண்டிருக்குது. அந்த நேரத்துல என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு ஊழியக்காரர், அவர் பேர் வந்து ஒபர்லின், அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா நடந்து போறார். கால்நடையா என்ன செய்யறாரு, நடந்து போய் கொண்டிருக்கிறாரு. ஆனா கடுமையான என்னது இருக்குது, பனி உறைந்து அவருக்கு பயம் வந்துருச்சு. நடந்து போறோம், கை காலெல்லாம் என்ன செய்யுது, மறுத்து போகுது. நம்ம எப்படி எங்கேயோ விழுந்தோம்னா நம்மளை காப்பாற்ற யாருமே இல்லை, இந்த இடத்துல போக்குவரத்து மக்களுடைய போக்குவரத்து நடந்தும் இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் பயந்து என்ன செய்தார், கொஞ்சம் அதைரியப்பட்டு அப்படி இருக்கிற நேரத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா, என்ன செய்வதுன்னு அவருக்கு தெரியல. அவர் என்ன செய்யணும், ஒரு இடத்துல என்ன செய்யறாரு, இருந்தாரு. அப்பொழுது அந்த வழியாக வாகனத்துல வந்த ஒரு மனுஷன் அவரை கண்டு, ஓபர்லினை கண்டு என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அவர் எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு சொல்லி அவரை ஏற்றி தன்னுடைய வாகனத்துல ஏற்றி அவருடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு அந்த அட்ரஸ்ல கொண்டு போய் இறக்கி விடுறாரு. அப்படி இறக்கி விட்ட உடனே இப்போ அவருக்கு கொஞ்சம் தெம்பு வந்துருச்சு. ஏன்னா வாகனத்துல வந்து நானே சூடு ஏற்றி அவருக்கு அந்த குளிர்லாம் போயிருந்தோடனே அப்போ அவர் சொல்லிட்டு கடைசி என்ன செஞ்சாருன்னு சொன்னா, இந்த இறக்கி விட்ட மனுஷன் என்ன செய்யறாரு, சரி உடம்பு பார்த்துங்க அப்படின்னு அவருக்கு அங்கே போடுறது தெரிஞ்சு அவர் ஒரு ஊழியக்காரர் அப்படின்னு சொல்லி உடனே அவர் சொல்றாரு. அவர் கிளம்பும் போது கேட்குறாரு, உங்க பேர் என்ன, நான் உங்களுக்காக என்ன செய்யணும், நீங்க எங்களுக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க, நான் கண்டிப்பா மறிச்சு போயிடுவேன் தான் நினைச்சேன், ஆனா நீங்க எங்கோ இருந்தோ வந்து கடவுள் போல என்னை காப்பாத்துனீங்க, அதனால உங்க பேர் சொல்லிட்டு போனீங்கன்னா நான் என்ன செய்வேன், ஜெபம் செய்வேன் அப்படின்ட்டு சொன்னாராம். அப்போ உடனே அந்த காப்பாற்றின மனுஷன் சொன்னாரா, உங்களுக்கு நல்ல சமாரியன் பேர் தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். தெரியாது. அவர் பேர் பைபிள் இருக்கா? தெரியாது. அவர் செய்த காரியம் மாத்திரம் தானே இருக்குது, அதனால அவர் பேரை நீங்க கண்டுபிடிங்க, அப்புறம் என் பேரை சொல்றேன் அப்படின்னு சொன்னா. என்ன ஒரு இதுல நம்மளாம் ஒரு காரியம் செஞ்சுட்டா 10 பேர்கிட்ட சொல்லிடுவோம்ல நல்ல காரியம் செஞ்சா. இப்போ இந்த மனுஷன்ட்ட எவ்வளோ ஒரு தாழ்மை. இந்த கதையிலேருந்து நான் நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டேன். என்ன அப்படின்னு சொன்னா, அவர் வந்து பெரிய அவர் வாகனத்துல போயிருக்கிறாருன்னா கண்டிப்பா அவர் கொஞ்சம் வசதியான மனுஷன் தான் இருக்கும். யாரோ வந்துட்டு அவர் என்ன செய்யலை, விட்டுட்டு போல, வண்டி வாகனத்துல ஏற்றி வீட்டுல கொண்டு போய் விட்டுறாரு. வீட்டுல விட்டுட்டு அவங்க பேரு கேட்டது கூட அவர் என்ன செய்யல, தான் செய்தது பெரிய காரியமா அவரு எண்ணலை. அதனால என்ன செய்யறாரு, இல்லை இது ஒரு சின்ன காரியம் தான், இதுக்கு நீங்க இந்த மாதிரி உதவி செய்த மனுஷன் ஜெபிச்சாலே போதும், தன்னுடைய பெயர் இல்லை. அவர் அப்ப அவர் எவ்வளோ ஒரு தாழ்மையான ஒரு உண்மையான தாழ்மையை நம்ம பார்க்குறோம். ஏன்னு சொன்னா இது வந்து இயேசுவினுடைய குணம். அவர் என்ன செஞ்ச இந்த பூலோகத்துக்கு வந்து உங்களுக்காக எனக்காக மரித்திருக்கிறாரு. மனிதரால் புகழப்பட வேண்டியவர் தான் அவரு. ஆனா என்ன செய்யல, ஒருத்தர் அவரை என்ன எல்லாரும் நிராகரிச்சா கூட அவர் என்ன செஞ்சாரு, நேசித்தாரு. அவர் எப்படி நல்ல சமாரியன் எப்படி அந்த மகனை நேசித்து சத்திரத்துல கொண்டு போய் விட்டு திருப்பி அவருக்கு கொஞ்சம் காசு செலவு கொடுத்துட்டு ஒருவேளை கூடுதலானாலும் திருப்பி நான் வந்து தரேன்னு சொல்ல. அதுதான் ஆண்டவருடைய அன்பும். நம்ம பாவிகளா இருக்கலே நம்மை நேசித்து நமக்காக மரித்து உயிர் தெழுந்து பிதாவினிடத்திற்கு சென்று இன்றும் நீங்களும் நானும் கெட்டு போயிடக்கூடாது, இல்லை பரலோக ராஜ்யத்தை இழந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்காக எனக்காகவும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. அப்படி பரிந்து மாத்திரம் பேசிக்கொண்டு நமக்காக ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துறாங்க. திருப்பி வரப்போறாங்க. திருப்பி வந்து என்ன செய்ய போறாங்க, அவரோடு கூட நம்மை சேர்த்து கொள்ள போறாங்க. எப்பேற்பட்ட ஒரு அன்பு. அந்த மாதிரி தான் நம்முடைய ஜீவனை காப்பாற்ற எப்படி இந்த சகோதரன் ஒரு ஊழியக்காரனுடைய ஜீவனை காப்பாற்றினாரோ அதே போல தேவன் உங்களுடைய உயிரை என்னுடைய உயிரை என்ன செஞ்சார், அவருடைய ஜீவனை கொடுத்து காப்பாற்றிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த அன்பை நீங்க எப்படி யோசிக்கிறீங்க? இந்த நாளில் நம்மையே என்ன செய்யறோம், நம்ம மறந்து மற்றவர்கள் நம்ம மறந்துட்டு மற்றவர்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். ஆண்டவர் எப்படி யோசித்தாரோ உங்களுக்காக எனக்காக என்ன செய்யணும்னு சொல்லி பரலோகத்தை விட்டு மேன்மையை விட்டு இந்த பூலோகத்துக்கு வந்தாரோ அதே போல நாமும் ஒரு ஸ்டெப்பு நம்ம லெவல்ல இருந்து கீழே போய் நம்ம காட்டிலும் குறைவாக இருக்கிறவர்கள் அல்லது தேவையோடு இருக்கிறவர்கள் அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணுமா, தெய்வ அன்பையை சொல்வதோடு அவர்களுக்கு நம்ம முன்னால் முடிந்த உதவிகளை நம்ம செய்வோன்னு சொன்னா அன்னைக்கு எப்படி அந்த வேதாந்தம் நல்ல சமாரியன் வந்துச்சோ அதே போல் ஆண்டவருடைய புஸ்தகத்துல உங்க பேரும் என் பேரும் வர என்ன செய்யுது, ஆண்டவர் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். அந்த குணாதிசயம் நம்ம இடத்துல வரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுக்கு இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் கொண்ட எங்கள் பரலோக தந்தை, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அப்பா பிதாவென்று அழைக்கும்படியான பெரிய ஸ்லாக்கியத்தை நீங்க எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. நல்ல ஒரு கதையை நீர் எங்களுக்கு மீண்டும் ஒரு விசை ஞாபகப்படுத்தி நல்ல கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எப்படிப்பட்ட குணாதிசயமுள்ளவர்களாக இருக்கிறோம், நல்ல சமாரியனை போல ஆண்டவரே நாங்கள் முன் வந்து காரியங்களை செய்ய நீர் உதவி செய்யுங்க சாமி. நீர் எப்படி பரலோகத்தை விட்டு உம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி இந்த பூலோகத்துக்கு வந்தீரோ அதே போல நாங்களும் எங்களை வெறுமையாக்கி எங்களை தாழ்த்தி உம்முடைய குணாதிசயங்களை பெற்று இந்த பரலோக ராஜ்யத்திற்கு வருவதற்கு எங்களை நீர் தகுதிப்படுத்துங்க சுவாமி. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய நீதியினாலும் எங்களை நீர் முடிசூட்டி ஆண்டவரே, நாங்கள் அந்த ரட்சிப்பை இழந்து போக விடாதபடிக்கு கர்த்தாவே, நீரே எங்களோடு கூட இடைப்பட்டு இந்த ராஜ்யத்தில் எங்களை சேர்த்துக்கொள்ளணுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். அதுக்கு தடையா இருக்கிற எல்லா பாவங்கள், குற்றங்கள், குறை, குணாதிசயங்கள் எல்லாவற்றையும் எங்களுக்கு நீக்கி போட்டு, தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஆண்டவரே, எங்களுடைய சிந்தனைகள் பரலோகத்தின் சிந்தனைகளாக மாற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க. இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.